அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் பழனிசாமி. நான் Village Farmer வச்சுருக்கேன். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். அண்ணன் வந்து நண்பர், முக்கியமான நண்பர் தான். அதுக்கப்புறம் தான் தொழில் ரீதியாக அண்ணன் வந்து சென்டெக் இன்ஜினியரிங்கிற ஒரு கம்பெனி வச்சு நடத்திட்டு இருக்காரு. அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி நான் ஒரு மரச்செக்கு எண்ணெய் ஆட்டி வியாபாரம் பண்ணி பெரிய ஆளாக சொல்லி ஒரு ஆர்வத்தில் வாங்கிட்டு போனாங்க. வாங்கிட்டு போனால் நல்லா விற்றுக்கிட்டு இருக்கு. ஓரளவுக்கு ஆண்டவன் முன்னேற்றத்தில் போயிட்டு இருக்கு. வியாபாரம் அதெல்லாம் குறை இல்லை. ஆனால் ஒரு சின்ன தப்பு பண்ணதால் வந்து ரொம்ப நாள் மன கஷ்டத்தில் என்ன மனசுல வச்சுக்கிட்டு அப்படியே வெளில சொல்ல முடியாமல் இதே வாழ்க்கை ஓடிட்டு இருக்கு. அது என்ன தப்பு பண்ணோம், அது எப்படி சரி பண்ண சொல்லி நேரடியாக கம்பெனிக்கும் தெரிஞ்சுக்கிட்டு நேரடியாக கம்பெனிக்கும் வந்திருக்கேன். அவரும் உங்கள்கிட்ட சில விளக்கங்களோட பேசுவார். அண்ணே, வணக்கம்.
வணக்கம்ண்ணா, வணக்கம்ண்ணா, வணக்கம்ண்ணா. அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், என் பேர் கனகராஜ் பரமசிவம்.
உங்கள் பேர்?
நான் வந்து ஜென்டெக் இன்ஜினியரிங்கோட நிறுவனர். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மரச்செக்கு, கல் செக்கு, இரும்பு செக்கு, டிகாடிகேட்டரு, அதுக்கப்புறம் மாவு அரைக்கும் இயந்திரம், மிளகாய் அரைக்கும் இயந்திரம், இந்த மாதிரி எண்ணற்ற அக்ரிகல்ச்சர் மிஷினரிஸ் நம்ம வந்து தயாரிக்கிறோம். இந்த இயந்திரங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மானிய திட்டத்துலேயே கிடைக்குது. அது சம்மந்தமாக வந்து நீங்கள் அரசாங்க அலுவலகத்தில் போனால் தெரிஞ்சுக்கலாம். இப்போ இதில் என்ன அண்ணன்கிட்ட நான் சொல்ல வரேன் அப்படின்னு சொன்னால், பழனிசாமி அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா பிரபல யூடியூபர் ஆச்சுங்களா. பழனிசாமி அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட ஒரு 4 வருடத்துக்கு முன்னாடி இயந்திரம் வாங்கி பட்டை கிளப்பிட்டு இருக்கார், தொழில் வளர்ந்துட்டு இருக்கிறாரு. ஆனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மனசுக்குள்ளேயே என்னை திட்டிட்டு இருந்திருக்கிறாரு. காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, திட்டிட்டு இருந்திருக்கிறாரு.
100% உண்மைதாங்க இது. ஆனால்
காரணம் என்னன்னு சொன்னா, அது அவர் ஏதாவது சொன்னா நமக்கு தெரியும்னா, இங்க வாங்க, இந்த இயந்திரம் வச்சுக்கிறவங்க அண்ணனோட யூடியூப் சேனல் பார்த்தீங்கன்னா நல்லா புரிஞ்சுக்கலாம்.
பொறுமையாக
இந்த இயந்திரம் வந்து பார்த்தீங்கன்னா நான் 1 கோடி ரூபா சவால் விட்டுருக்கிறேன். இந்த இயந்திரத்துக்கு ஈக்குவலாக பர்ஃபார்மன்ஸ் மற்றும் குவாலிட்டியில் யாராவது மிஷின் தயாரிச்சாங்கன்னா 1 கோடி ரூபா ஒரு இயந்திரம் வாழ்நாள் சேவை இலவசம்னு சொல்லியிருக்கிறேன். ஆனால் இது வரைக்கும் யாருமே வந்தது கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த அளவுக்கு தரமான இயந்திரத்தை நம்ம வடிவமைக்கிறோம். இதில் என்ன முக்கியமான விஷயம் அப்படின்னா, இந்த இயந்திரம் வாங்குறவங்க வந்து பார்த்தீங்கன்னா சரியாக ஓட்ட தெரிஞ்சிருக்கணும், முறையாக ஓட்ட தெரிஞ்சிருக்கணும். அதுக்கு என்ன 2 லட்சம், 3 லட்சம், 5 லட்சம், 10 லட்சம் முதலீடு பண்ணுறாங்க. ஆனால் இந்த தொழிலை பற்றி சரியாக தெரிஞ்சுக்கிறது இல்லை. அதில் அண்ணன் வந்து கஷ்டப்பட்டு, துன்பப்பட்டு, துயரப்பட்டு, சின்னப்பட்டு, சிரமப்பட்டு இருந்தாலும் நல்லா தொழிலை வளர்த்துட்டாரு. ஆமா தானே, வளர்த்துட்டாரு.
அப்படியே வளர்த்துக்கிட்டு இருக்கோம், அப்படியே வளர்த்துக்கிட்டு இருக்கோம், இன்னமும் வளர்த்துக்கிட்டு இருக்கோம்.
ஆனால் ஒரே ஒரு விஷயம் தான் அண்ணன் பண்ணல. இங்க வாங்க, இதை காட்டுற பாருங்க. இந்த சென்டர் ஷாஃப்ட்னு ஒன்று உண்டு. இந்த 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 சாரி சென்டர் போல்ட்டு, இந்த சென்டர் போல்ட்டை வந்து டைட் பண்ணாத ஓட்டிருக்கிறாரு. நான் பல வீடியோக்கள் இதுக்கெல்லாம் போட்டிருக்கிறேன். நம்மளோட சேனலில் மரச்செக்கு மெஷின் அடிச்சிங்களா, ஜென்டெக் இன்ஜினியரிங் அடிச்சிங்கன்னா, கனகராஜ் பரமசிவம் அடிச்சிங்கன்னா என் பேர் வந்துடும். அதில் இந்த போல்ட் எப்படி டைட் பண்ணுறது, நட்டு எப்படி டைட் பண்ணுறது, 20 வகையான எண்ணெய், கடலெண்ணெய், நல்லெண்ணெய், தேங்கெண்ணெய், விளக்கெண்ணெய், வேப்பெண்ணெய், இழுப்பெண்ணெய், கடுகெண்ணெய், முருங்கெண்ணெய், பாதாம் எண்ணெய், பம்கின் எண்ணெய், ஃபிளாக்ஸீட் எண்ணெய், முடி எண்ணெய் வரைக்கும் முந்திரி எண்ணெய் கூட ஆட்டிட்டோம். அத்தனை வகையான எண்ணெய் நான் வீடியோவே இருக்குது நம்மளதுல. ஆனால் பாருங்க, அண்ணன் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு. அண்ணனுக்கு நன்றி தான் சொல்கிறேன். அவர் என்னை திட்டிருந்தாலும் நான் நன்றி தான் சொல்கிறேன். ஏன்னா இப்போவாது சொன்னார். இப்பவும் அதை சொல்லலை அப்படின்னா என்ன ஆயிருக்கும்? பாவம், அவர் கஷ்டப்பட்டுட்டு தான் இருப்பார். அதனால அண்ணன் வந்து இதை டைப் பண்ணால் போதும். இங்கே பாருங்க, பின்னாடி
இதில் ஒரு மரம் கூட டைட் வைக்கலங்க. அதில் ஒரு மரம் கூட டைட் வைக்கவே இல்லை.
பாருங்க,
நீங்கள் எப்படி கொடுத்தீங்களோ அப்படியே தான் வச்சுருக்கோம்.
இது நம்மளுடைய என்ஜினியர் உங்களுக்கு சொல்லலையா?
சொல்லலையே, சொன்னால் நான் எங்கே டைட் வைக்காம இருக்க போகிறேன்?
கண்டிப்பா அவர் சொல்லியிருப்பாரு. அதாவது அவர் சொல்லியிருப்பாரு, நீங்க கத்துருக்க மாட்டீங்க. இதுதான் உண்மை. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, 6500க்கு மேற்பட்ட வாடிக்கையாளர் இருக்கிறாங்க, 8500க்கு மேற்பட்ட இயந்திரங்கள் வித்துருக்கிறோம்.
சரி இருக்குது.
இது வரைக்கும் முதல் வாடிக்கையாளர் இது டைப் பண்ணலன்னு நீங்க சொல்றீங்க,
இதை டைட் பண்ணல, பின்னாடி உள்ள ஃபுல்லாக டைட் வச்சாச்சு.
அதுவும் தப்பு. பின்னாடி நம்மளை இப்ப இன்னைக்கு 2025 உங்களோட மிஷின் இருக்குது, 2021 வாங்கியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
25 21 வாங்கினேன்.
இது பின்னாடி 8 மரம் வைக்கணும், 10 மரம் வைக்கணும் பின்னாடி, அவ்வளவுதான்.
ஆ
இது கையில டைட் வச்சிருக்கணும்.
கை டைட்டு எம்டிஆர் இருக்கும்போது செக்கு.
வச்சிங்க அப்படின்னு சொன்னா, ஆமா வச்சிங்க அப்படின்னு சொன்னா நீங்க பக்கத்துல அரை மணி நேரமாவது பக்கத்துல இருக்க தேவையில்லை.
ஆ ம் ஆ
இப்ப என்ன பண்ணீங்க நீங்க பாத்தீங்கல்ல,
அதான் போட்டு அந்த பையன் எங்கே பா தம்பி போகிறேன்னு தேவையில்லன்னு போயிட்டாப்ல.
எங்க போயிருக்கா அப்படி
எங்கே போய் சாப்பிட ஒன்று எங்கே போனால் வேலை காணும்.
சாப்பிட போயிட்டா அப்படி. ஆனா மெஷினு ஓடிட்டு இருக்குது.
ஆ ஓடிக்கிட்டு தான் இருக்குது. வீடியோ எடுக்கிறதே பாடிடலாம்.
இங்க வந்து காட்டுங்க, மெஷின் ஓடிட்டு இருக்கு. வீடியோ எடுக்கிறதுக்காக வேண்டி நம்ம வந்து ஆமா கொஞ்சம் சத்தம் வந்தாலும் என்ன தெரியுமா சொல்றாங்க, ஐயோ என்ன இவ்வளவு சத்தம் வருதா, வீடியோல அப்படி இருக்கும் தெரியும், மைனூட்டா தெரியும்.
சவுண்ட் இறைச்சல் போட்டிருக்கோம். வீடியோவில் கொஞ்சம் இறைச்சலாக இருக்கும்.
அதனால நான் என்னங்கிறேன்னா மக்களே, இதெல்லாம் ரெண்டாவது, இந்த மிஷினை பத்தி அவர் தெரிஞ்சுக்குவாரு. ஆனா அத்தனை சிரமப்பட்டும் சின்னப்பட்டும் கஷ்டப்பட்டும் துன்பப்பட்டும் துயரப்பட்டும் இந்த தொழிலை அவர் நடத்திட்டு வந்திருக்காரு பாருங்க.
இன்னும் நடத்திக்கிட்டு தான் இருக்கிறேன். வியாபாரம் பரவாயில்ல. ஆகணும்
ஆண்டவனின் புண்ணியத்துல இறைவனின் அருளால அவர் இந்த தொழிலை வளர்த்துட்டு இருக்கிறாரு. நேற்று தான் ஒரு வீடியோ போட்டேன். நேற்று தான் என்னோட சேனல்ல ஒரு வீடியோ போட்டேன். இந்த தொழிலை வந்து கண்ட கருமாந்தத்தை கொடுத்த மிஷினை வாங்கிறது அல்லது நல்ல மிஷினே வாங்கினாலும் தொழில் பண்ண தெரியறதில்ல. அந்த தொழிலை பண்றவங்கள்ட்ட போயிட்டு, ஏங்க நீங்க எப்படி நல்லா பண்றீங்க, கஷ்டப்படலையா, உங்களுக்கு கஷ்டமா இல்லையா, இதெல்லாம் நீங்க இந்த தொழிலை ஏன் பண்றீங்கன்னு புதுசா வரவங்கள வேணாங்கிறாங்க ஆரம்பிக்கிறவங்கள. அதுக்கு நான் சத்தம் போட்டு பண்ணேன், பைத்தியக்காரனுங்களே கோமாளிகளேன்ட்டு. இந்த தொழிலில் அண்ணன் வந்து இன்னைக்கு வெற்றி நடை போட்டு செயல்படுத்திட்டு இருக்காரு. அதனால நான் என்னங்கிறேன் அப்படின்னு சொன்னா, இந்த தொழிலை வந்து பண்ற அண்ணங்கிட்ட இப்படி வாங்க, இந்த தொழில் செய்யற அண்ணங்கிட்ட இந்த வீடியோ பாக்குறவங்க நம்ம ஏமா அண்ணங்கிட்ட வந்து நம்ம பாரம்பரிய எண்ணெயை கலப்படம் இல்லாத, நீங்க முக்கியமா சொல்றேன் கேட்டுக்கங்க, கலப்படம் இல்லாத 40 டிகிரிக்குள்ளதான் இது வந்து சூடாகுது.
எல்லாம் நம்ம நேரங்களும் சேர்த்து தான் சொல்கிறேன்.
அந்த எண்ணெயை நீங்க வாங்கி பயன்பெறணும்னு நான் கேட்டுக்கிறேன். ஆனா
நம்ம செஞ்ச ஒரு சின்ன தப்பை வந்து நம்ம நேரடியாக வந்து கம்பெனிகிட்ட வந்து அண்ணன்ட்டே நேரடியாக அண்ணன் கனகராஜ் பரமஹம்சர் நேரடியாக கேட்டு தெரிஞ்சுக்கிறோம். எதனால பார்த்தா ரொம்ப மன உளைச்சலாக ஆகிடுச்சுங்க.
கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷம் படாபடப்பட்டு தான் தொழிலை டெவலப் பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா நம்ம ஆரம்பிச்சுட்டு பின்வாங்கக்கூடாது ஒரு காரணத்துக்காக.
உங்களை மதிக்கிறேன் நான்.
சிரமப்பட்டு நம்ம வாழ்க்கை ஓட்டிட்டு இருக்கோம். ஏன்னா மரச்செக்கு என்ன ஃபேமஸ்ன்னு சொல்கிறாங்க, இதுக்குன்னு வாடிக்கையாளர் இருக்கிறாங்க. கிராமத்துலேயும் உருவாக்கி வச்சிருக்கேன்.
அதெல்லாம் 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 அருமை அருமை அருமை.
அது எப்படி கொஞ்சம் கொஞ்சம் உருவாக்கி வச்சிருக்கேன். இந்த டவுட்டை கிளியர் பண்ணிட்டேன். என்னோடய சேனலுக்கு சரிங்க, என்னோடய வியாபாரத்துக்கும் தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. நம்மளுடைய நேயர்கள் அனைவருக்கும் திரும்ப ஒரு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அண்ணனுக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
மிக்க நன்றிண்ணே. நான் ஏற்கனவே சொல்ற மாதிரி தான், ஒரு நாளைக்கு கூடுதலாக 5 ரூபாய் செலவு செய்தால் நமது பாரம்பரிய எண்ணெய்க்கு மாறிவிடலாம். எல்லாரும் நினைக்கிறாங்க சொத்தை எழுதி கொடுத்து தான் நம்ம வந்து இந்த எண்ணெயை பயன்படுத்தணும். அப்படிலாம் கிடையாது. ஒரு மனிதன், சராசரி மனிதன், அவர் ஏழையா இருக்கட்டும், மிடில் கிளாஸா இருக்கட்டும், அப்பர் லோயர் மிடில் கிளாஸா இருக்கட்டும், கோடி கோடீஸ்வரனா இருக்கட்டும், ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் 50 ரூபால இருந்து 5000 ரூபா 10,000 வரைக்கும் செலவு பண்றாங்க ஒரு நாளைக்கு.
கண்டிப்பாக
நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒரு நாளைக்கு கூடுதலாக 5 ரூபாய் செலவு செய்து நமது பாரம்பரிய எண்ணெய்க்கு மாறிடுங்க. சரிங்களா? அது நீங்க கணக்கு போட்டீங்கன்னா தெரியும். Agriculture is not a business, agriculture is a life. விவசாயம் என்பது தொழிலல்ல, விவசாயம் என்பது வாழ்வியல். நன்றி.
நன்றி.